உடல்நலக்குறைவு காரணமா ஓய்வெடுத்து வந்த நகைச்சுவை நடிகர் பிஜிலி ரமேஷ் இப்போ காலமாகி இருக்காரு. இதை கேட்டதுமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், என்னாச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். யூடியூப் சேனல் ஒன்றில் பிராங்க் ஷோ மூலமா தமிழகம் முழுவதுமே ரொம்ப ஃபேமஸானவர் தான் நம்ம பிஜிலி ரமேஷ். ரஜினியோட தீவிர ரசிகரான இவருக்கு சினிமா வாய்ப்பும் கிடைச்சது. முதன் முதல்ல சினிமா வாய்ப்பு கொடுத்தது நம்ம டைரக்டர் நெல்சன் தான். நயன்தாரோட நடிப்புல வெளியான கோலமாவு கோகிலா படத்துல நடிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து சிவப்பு மஞ்சள் பச்சை, பொன்மகள் வந்தால், நட்பே துணை இந்த மாதிரி பல படங்கள்ல காமெடியாவும் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில உடல்நலக்குறைவு காரணமா ஓய்வெடுத்து வந்த அவரு காலமாகி இருக்காரு. நேற்று இரவு 9 மணிக்கு அவர் காலமானதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. இறுதிச் சடங்கு இன்னைக்கு மாலை 5 மணிக்கு எம்ஜிஆர் நகர்ல இருக்கிற அவங்களோட வீட்டுல நடக்க இருக்கிறது அப்படின்னும் தகவல்லாம் வெளியாகி இருக்குது. Vijay தொலைக்காட்சியோட குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலுமே கோமாளியா பங்கேற்றிருந்தாரு. அவரோட மறைவு ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிஜிலி ரமேஷ் ரொம்பவே குடிப்பழக்கம் இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு. ஸோ அவரோட இந்த குடிப்பழக்கம் காரணமாக கல்லீரல் பாதிப்படைந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்ல இருந்தார். முழுக்க முழுக்க அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்துமே அந்த சிகிச்சை பலன் அளிக்காம இப்போ காலமாகி இருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமா குடிப்பழக்கத்தை விடணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி பல செய்திகளில் கேட்கும் போதும் பார்க்கும்போதாவது விடணும் அப்படின்றது தான் இப்போ எல்லாரோட கோரிக்கையாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம பிஜிலி ரமேஷ் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம்.